திண்டுக்கல்லில் பத்திரப்பதிவு ஆசை ஆசையா காத்திருந்த கரூர் வக்கீல் 75 லட்சத்துக்கு பேசின நிலம் 61 லட்சம் ரூபாய் ஏமாந்தது எப்படி? வாங்க பார்க்கலாம். கரூர் வழக்கறிஞர் தனசேகரன் திண்டுக்கல் வேடசந்தூர் பக்கத்துல 5 ஏக்கர் விவசாய நிலம் வாங்கலான்னு முடிவு செஞ்சார். மொத்தமா 75 லட்சத்துக்கு டீல் முடிச்சு அட்வான்ஸ் வேலி செலவுன்னு பல தவணைகளா 61 லட்சத்து 40 ஆயிரத்தை அந்த ரெண்டு பேர்கிட்டையும் கொடுத்திருக்கார். ஆனா சொன்ன தேதியில பத்திரப்பதிவு செஞ்சு கொடுக்காம மோசடி செஞ்சிருக்காங்க. நம்பி பணத்தை கொடுத்த வக்கீலுக்கே இப்படி ஒரு நிலையா? இந்த புகாரை எடுத்து மாவட்ட குற்றப்பிரிவு போலீஸ் உடனே வழக்கு பதிவு செஞ்சு சத்தியமூர்த்தி, ஹேமலதான்னு ரெண்டு பேரை கைது செஞ்சிருக்காங்க. நிலம் விற்பனையில போலியா பட்டா சிட்டா உருவாக்குறது, இல்லனா ஒரு நிலத்தை பல பேருக்கு விக்கிறதுன்னு பல மோசடிகள் நடக்குது. அது மட்டும் இல்லாம வாரிசுகள் நிறைய பேர் இருக்கும்போது ஒருத்தரே போலி கையெழுத்து போட்டு விக்கிறது, இல்லனா அக்ரிமெண்ட் போட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு வேற ஒருத்தருக்கு பதிவு செஞ்சுட்டு பணத்தை திரும்ப கொடுக்காம ஏமாத்துறது, இப்படி லிஸ்ட் நீண்டுகிட்டே போகுது. பொதுமக்கள் நாம ரொம்ப உஷாரா இருக்கணும். அசல் ஆவணங்கள், எல்லைகள், வாரிசு சான்றிதழ் எல்லாத்தையும் சரிபார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். விவசாய நிலம், வீடுன்னு எது வாங்கினாலும் நேரடியா பத்திரப்பதிவு அலுவலகத்துல விசாரிங்க. இல்லனா இந்த வக்கீலுக்கு ஏற்பட்ட நிலை தான் உங்களுக்கும் வரும். உங்க பணமும் நிலமும் ரொம்ப முக்கியம். உஷாரா இருங்க.